Sethu மேலே எந்த தப்பும் இல்லைன்றதை தமிழ் செல்வி தான் நிரூபிப்பாங்கன்றவங்க நம்ம சேனலுக்கு லைக்கை போட்டு அப்படியே சப்ஸ்கிரைபையும் பண்ணிக்கோங்க. சேது ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. தமிழுக்கு நான் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேனே, அவள் என் மேலே எந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருக்கா, அவளுடைய நம்பிக்கையை நான் கெடுத்துட்டேனே, அவள் வந்து பொய் சொல்லிட்டா, கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அவள் வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டான்றதுக்காக அவளை ஒதுக்கி வச்சேன்னா இப்போ எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு வேலையை செஞ்சுருக்கேன். நான் குடி போதையிலையா இருந்தாலும் நிதானமாக இல்லாமல் இருந்தாலுமே நான் வந்து இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்க கூடாது. என் பொண்டாட்டிக்கும் என் பொண்டாட்டி வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கருப்பு வந்து, மாப்பிள்ளை இது அறியாமல் நடந்தது, இதுக்காக வந்து நீ அந்த பொண்ணு கழுத்தில் வந்து தாமரை கழுத்தில் தாலி கட்ட சொன்னா நீ தாலி கட்டாதன்னு சொல்கிறாங்க. அது எப்படி மாமா, அப்பா என்ன சொன்னாலுமே அதை கேட்குற நிலைமையில தான் நான் இருக்கேன். அப்போ தமிழுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண போறியா? அவள் ஒரே ஒரு சின்ன பொய் சொல்லிட்டான்றதுக்காக அவளை நீ எந்த அளவுக்கு காயப்படுத்தின, ஆனால் நீ இப்போ பண்ணியிருக்கியே இந்த வேலைக்கு உனக்கு என்னடா தண்டனை கொடுக்கலாம் சொல்லுடான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் செத்து போகிறத தவிர எனக்கு வேற வழி தெரியலன்றாங்க. எதுக்காக இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்க, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாத, இதுக்கும் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், அது என்னன்றத மாமா பாப்பாரு, அவர் சொல்றாருன்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்தா அந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்காதுன்னு சொல்லி கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சேது ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ சேது வந்து என்ன செய்ய போறாங்க? ஒருவேளை தாமரையோட கழுத்துல சேது வந்து தாலி கட்டிடுவாங்களா? அதுக்குள்ளவே தமிழ் வந்து உண்மை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.